ஓகே டாக்டர், இப்போ சுண்ணாத்துல இருக்க இந்த பழக்கடைக்கு வந்திருக்கீங்க, கன்னடம் வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்
பொதுவாக கேட்குறேன். பழக்கடையில் வந்து மக்கள் வந்து கணக்கு பிரச்சனையை சொல்லின்னு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பார்த்த மட்டுக்கு இது வந்து நீங்கள் ஒரு எம்பி ஆயினத்துக்கு பிறகு இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்ய முடியுமான்னு?
சரி, அதுக்கு வீடியோ போட்டுனா நான் அதை நீங்கள் திருப்பி கிளியராக சொல்கிறேன் ராசா. என்னென்னா, இப்போ நாளைக்கு எம்பி ஆகினோடனே நேராக இந்த பழக்கடைக்கு வந்து இந்த பழக்கடையில் இருக்கிற இவ்வளோத்தையும் செய்துட்டு போகிறது தான் மற்ற அரசியல்வாதி. சரிதானே? சொல்லி போட்டிருந்தானே வீடியோ வச்சிருக்காங்க, அப்படி இந்த வீடியோ வச்சு ஏதாவது செய்வாங்க. அப்போ அது செய்தால் மற்ற அரசியல்வாதி. இப்போ முழு சந்தையும் எடுப்போம். அப்படி தான் நான் செய்வேன். முழு சந்தையும் எடுத்து சந்தையை எப்படி டெவலப் பண்ணுறேன்னு ஒரு ப்ராஜெக்ட் எழுதுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் ராசா இது எல்லாத்தையும் கலட்டி மாற்றிடாது, தெரியும் தானே? அப்போ ஒரு 2 வருஷமோ ஒரு வருஷமோ செல்லும். ஒரு ப்ராஜெக்ட் 1 இயர் ப்ராஜெக்ட் என்று எழுதுவோம். வடக்கு மாநிலத்தில் இருக்கிற முழு சந்தையும் எடுத்து சந்தையில் என்னென்ன பிரச்சனை, முதலாவது பார்க்கிங், சரிதானே? ரெண்டாவது இங்கே விற்கிறார்கள் கொள்விலை என்ன, விற்பனை விலை என்ன, வருமானம் என்ன, ரெண்டாவது. அதுக்கு எல்லாமே இந்த உள்ளூராட்சி சபையில் இருக்கிறார்கள் என்ன செய்யணும், எங்களோட ஒத்துழைக்கணும். ஒரு எம்பி வந்து நேராக வந்து இது எல்லாத்தையும் மாற்றிடலாம் ராசா. அடுத்த மாகாண சபை தேர்தலில் நிற்போம், அடுத்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நிற்போம். அதாவது நல்லவனே முதுகுல குத்தாதவனை பிடிச்சி போடுவேன் ராசா. இதே சுத்தியோட இருக்கணும், காசு அடிக்கக்கூடாதவனா இருக்கணும். இங்கே வந்து அவாவை தெரியும் இவரை தெரியுமான்னு கூட அந்த கடையை முன்னுக்கு போடுறோம் இந்த கடையை பின்னுக்கு போடுறேன்டா யார் லைவ் அடிச்சு போட்டாலும் நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன், சரிதானே? அப்படி ஒரு ஓப்பன் தன்மை இருக்கணும். அதாவது இப்போ எல்லாருக்குமே சேர்த்து நீங்கள் இந்த கடையில பிரிச்சு கொடுக்குறீங்கடா, முழுக்க திருப்பி இடிச்சு திருப்பி கட்டிருக்கிறா ராசா. நீ இப்போ கொழும்புல போய் பார் மார்க்கெட் எப்படி கிடக்குண்டு, இது தெற்கு பக்கத்தில் போய் பார் ராசா மார்க்கெட் எப்படி கிடக்கு. அப்போ முழு மார்க்கெட்டையும் தான் பார்க்கணும். யாழ்ப்பாணத்தில் இருக்க முழு மார்க்கெட். இப்போ வியாபாரிகள் பிரச்சனையை பார்க்கணும். அப்போ ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதணும் ராசா. சும்மா வந்தன் கவுத்தனு செய்யறது இந்த வெள்ளப்பட்டியல் அரசியல். நான் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எழுதுவேன். அப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு கிளியரா, வெளிநாட்டு நிதியங்கள் ஒன்றை சேகரித்து அதை நீதிபதி மேற்ற பேரில் அதை அந்த நிதியங்களை போட்டு, அப்போ நானும் காசு அடிக்கலாது, நீயும் காசு அடிக்கலாது, எனக்கு விரும்பினாலும் காசு அடிக்கலாது. ஒரு 10 நீதிபதி, ஒரு 10 ஜூனியர் லெக்சரர்ஸ், ஒரு 10 வெளிநாட்டில் இருக்கிறார்கள் போட்டால் 30 பேர் சைன் பண்ணி தான் ஒரு ப்ராஜெக்ட் போகணுமெண்டா யாராவது எவ்வளவு பிரச்சனை வரும்? அப்போ அந்த ப்ராஜெக்ட் உண்மையான இருந்தால் தானே அப்போ 30 பேரும் சைன் பண்ணிடணும். அப்போ ஒரு கான்ஸ்டியூஷன் எழுதுவோம், 30ல் 25 பேர் சைன் பண்ணணும், 75 வீதமான வாக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பொதுக்கூட்டமோ இந்த கூட்டம் இந்த கூட்டம் வளமையாக இவங்க இந்த கூட்டம் வைக்கிற அரசியலுக்கு நான் இந்த கான்ஸ்டியூஷன் எழுதுறது வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நாளைக்கு நான் செத்தாலுமடாப்பா திருப்பி என்ன மாதிரி ஒருத்தன் வாரான்னு சொன்னா அவன் அதை தொடர்ந்து ரன் பண்ணணுமா சொல்ற சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லி. சஸ்டைனபிலிட்டி ஒன்று இருந்தா தானே, அதாவது நீடித்து நிலத்திற்கு தன்மை இருந்தா தானே ஒரு சமூகம் டெவலப் ஆகும். அதை விட்டுட்டு இதை மட்டும் மாற்றி கொடுக்குறது, இதுக்கு பெயிண்ட் அடிச்சு கொடுக்குறது, அதுல ஒரு செல்ஃபி எடுக்கிற வேலை நான் செய்ய மாட்டேன். புரியுதா கேளுங்க?
மற்ற டாக்டர், நேற்று வந்து உங்களோட சக வேட்பாளர் கிருஷ்ணா வந்து ஊடக சந்திப்பு கொண்டு செஞ்சிருந்தாரு, உங்களை பற்றி விடயங்கள் கணக்காக சொல்லியிருந்தார்.
கட்டேன். ஆமாம். ஓ ஓகே.
அதை பற்றி நீங்கள் ஒரு கருத்தும் வெளியிட.
இல்லை கருத்து சொன்னா வந்திருக்கு யூடியூப்ல. அது ஒரு ஆள்கிட்ட தான் சொன்னேன். அப்போ நேற்று இரவு தான் நான் அந்த லைவை பார்க்கல ராசம்மையா மயிரம் போட்ட லைவை நான் பார்க்கல. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நான் விஷயத்தை சொல்கிறேன். என்னோட கட்சி அந்த கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்க நான் மட்டும்தான் ராசா இருந்தேன். கௌசல்யா பக்கத்தில் நின்றது. நான் வா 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 சொல்ல அவள் கடைசி வரைக்கும் நொமினேஷன் சைன் பண்ற விடிய 9 மணி வரைக்கும் சைன் பண்ணலையா. அப்படியான ஒரு பொம்பளை தான் இப்போ நாங்கள் ஊடகங்களில் போட்டு அவளோட படங்களை போட்டு அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பாராளுமன்ற ஆசையோ ஒரு ஆசையும் இல்லாமல் இருந்த பொம்பளை அவள் தான் அங்கே ஜெயிலுக்கு இருந்து வெளியால வந்து இந்த 9 பேரும் வெளியில இருந்து சிரிக்கிறதே காரணம். அது ஞாபகம் ஒருத்தருமே மறக்கக்கூடாது வாழ்க்கையில். இப்போ அவள் வெளியில வர இல்லாம இவங்க ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு இப்படி கிளிக்கிறபடியா தங்கம் அது இதுன்னு சொல்லி எனக்கும் அப்போ 10 வயசுல பிள்ளை இருக்கு. இந்த பிள்ளையை நான் செல்ல தான் கூப்பிடுறேன். நான் அப்போ அப்படி இங்கே எழுதுறதா? அப்போ நான் நாளைக்கு இன்னொரு பொம்பளை பிள்ளையை கண்டு தங்கம்னு சொன்னா அந்த தங்கத்துடன் எனக்கு விளங்கலையே. அந்த ஒரு ஆள் கல்ச்சர் தந்த பொம்பளை பிள்ளைன்ற பேரை கூட சொல்ல மாட்டேன். எல்லாருக்கும் எங்கண்ட பிள்ளைகள் முழுக்க பத்திரமா வீட்டில் இருக்கணும். சரி, அந்த டாபிக்கு போவோம். நான் கொண்டு வந்தது வந்து அண்ணாண்ட மகன் அறிவேந்தன் நம்பர் 1, இந்த நம்பர் 2 கௌசல்யாண்ட நம்பர் 3, 1 2 3 நான் கொண்டு வந்தது எங்கள்ட கட்சிக்குள்ள ராசா. மயூரன் தானே அடுத்த இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவனை தானே நான் இன்ஃபார்ம் பண்ணி நான் வந்து அடுத்த வரப்போறாண்டு மயூரன் கொண்டு வந்தது தான். மயூரன் 8, ஜோபாலன் 9, தானா கிருஷ்ணா 4, பவித்ராக்கா 6. இந்த மயூரன் கொண்டு வந்தால் இந்த இது அப்போ. அடுத்தது வெண்ணி மைந்தன் சொல்லி ஒரு டிக்டாக் பார்த்துருப்பீங்க. இப்போ அங்கே எனக்கே வேண்டாமாம் என்ன ஒதுக்கிட்டு 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பர் இப்போ இப்படியான நேரங்களை தான் ஒவ்வொருத்தர் உண்மையான இதுகளும் வெளியாக வர்றது. நேற்று தான் நான் எனக்கு கேர்னர்ல இந்த படம் வந்தது. இது எல்லாமே மாற்றுப்பட்டு ராசா. இந்த அநீதிக்கான குரலும் இல்லை, இந்த வேலைகளுக்கான அரசியல் எல்லாமே மாற்றப்பட்டு வேற பிங்க் கலர்ல அங்கிருந்து காசு அனுப்பி இப்போ இதில் இது மாறி இது மாறி இப்போ இதுல 2 3 2 5 7 மட்டும் போட்டு புது இது ஒன்று லண்டன்ல இருந்து காசு அனுப்பி ஓடிக்கொண்டிருக்கு ராசா. என்னண்டா எல்லாரும் தங்களுக்கு விரும்பினாக்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பத்தை பார்க்கணும். அவ எல்லாரும் யோசிக்கணும்டா என்ன அனுப்பிட்டேன்னா நான் ஒருத்தர் சொல்ல கேட்க மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ நாளைக்கு நீ வந்து எனக்கு சொன்னாலும் எது சனத்துக்கு நல்லது ராசா அதைத்தான் நான் சொல்லுவேன். அண்ணன் நான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் எடுத்து போட்டேன் தானே, என்ன ஒரு ஆள் சுடணும் சுடுங்கன்னு சொன்னா நான் சுட மாட்டேன். அது எந்த பழக்கம் ராசா. அப்ப இவ வெண்ணி மைந்த நாக்கள் யோசிக்கணும். 5ஐயும் 7ஐயும் எப்படி பாராளுமன்றம் ஆக்கினா நாங்கள் எப்படியாவது தங்கண்ட பிசினஸை செய்யலாம்னு. சீனா மரண்ட அந்த 4 8 9 6 இப்போ இப்படி அப்போ ஒன்றுமே தெரியாத ஒரு சின்ன கட்சியை இப்படி பாராளுமன்ற ஆசனங்கள் ஆசையை காட்டி பிரிச்சு போட்டாங்க. அதுல அந்த 4 8 9 இந்த 3 சொல்ற கருத்து ஒரே மாதிரி இருக்குன்னு ராசா வடிவா பாருங்க. அது மாதிரி 1 2 3 சொல்ற கருத்துக்கள் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி 5 7 சொல்ற கருத்து ஒரே மாதிரி இருக்கும். இனி மக்கள் தான் தீர்மானிக்கணும். இன்றைக்கு முழுக்க வீடியோ பார்த்துன்னு தானே ராசா நான் சொன்னேன் யாராவது போடுங்க. எனக்கு நான் போகணுமென்று ஆசை இல்லையா. ஆனால் இப்போ ஒன்று சொல்றேன், நான் பாராளுமன்ற எம்பி ஆகி அது கௌசல்யா 2ஆம் நம்பர் அவளை எம்பி ஆகினால் நாங்கள் வாழ்க்கையில துரோகம் செய்ய மாட்டேன். அவள் துரோகம் செய்தாலும் நான் இப்போ எப்படி அவளை நான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கணும் அப்போ துரோகம் பண்ணேன். அவள் 26 வயசு ஒரு லோயர் அப்போ எனக்காண்டி வந்து எல்லா லோயரோடையும் அடிபட்டு கடைசியாக தன் சொந்த படங்களை எல்லாம் ஒருத்தன் லீக் பண்ணி அதையெல்லாம் பயந்து கொண்டிருக்கணும். இதே எங்கட தங்கச்சி இந்த படங்களை யாராவது லீக் பண்ண உன் வைஃப் இந்த படத்தை லீக் பண்ணா நீ ஷேர் பண்ணுவியாடா? கொஞ்சம் யோசிக்கணும். என்ன ஷேர் பண்ற ப்ரொஃபைலை போய் பார்க்க ஆம்பளையில ஒவ்வொரு ஒரு கட்சிக்கார் ஒரு கட்சி வேணுமென்றதுக்காண்டி ஒரு பொம்பளை பிள்ளை இந்த வாழ்க்கை அப்படி நாசமாக்குறதா? இப்போ கோல் அடிச்சு நான் விடிய வாங்க போவோம் என்று சொல்ல இல்லை, நான் அண்ணா நான் என்ன விட்டுருங்க, நான் வரையில அவமானமா இருக்குன்னு சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். தன் பர்சனல் இதை எடுத்து போட்டு நம்ம இதுன்னு சொல்லி அப்படி தானே போய் அரசியல் செய்கிறார். கருத்தை கருத்தால வெல்லணும். நீ இப்ப என்ன கேட்டா இந்த மக்களுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்ன பதில் இருக்கு ராசா.
ஒரு எம்பிட்ட போய் நீ ஏதாவது பதில் சொல்லிட மாட்டேன். இதே ப்ராஜெக்ட் மேனேஜ் பண்ண சொல்லுவாங்க. நான் மாஸ்டர்ஸ் இந்த டிகிரி வேண்டாம் நான் சொல்றேன், எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருக்கேன், எல்எல்பி எல்எல்எம் படிச்சு கொண்டிருக்கிறேன். அப்போ பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் அரவாசியில் நிற்குது, மீடியா மார்க்கெட்டிங் அரவாசியில் நிற்குது, டிபிஏ கரணியில் போட்டபடி இருக்குது, நம்ம கோர்ஸ் ஃபீஸ் கூட கட்டையில, பிஹெச்டி கொழும்புல போட்டபடி இருக்கு, நான் தீசிஸ் எழுதையில. இதை விட என்ன படிக்கணும்னு சொல்லுவோம், நான் படிக்கிறேன். சரிதானே? இதை விட யாராவது படித்தவன் உங்களுக்கு வேணுமென்றாலும் படித்தவன். இதே எனக்கு 7 7 வராங்க. அப்போ நாளைக்கு இதே மார்க்கெட்டில் சரத்தை கட்டி கொண்டே நான் இது விற்கலுமே. என்னடா ஒரு காலத்துல மரவள்ளி கிழங்கு இழுத்து உலக்க கட்டி இழுத்து கொண்டே விளான் சந்தையில வித்து போட்டு 90ஆம் ஆண்டு இடம்பெறதுக்கு முன்னம் அப்பா என்ன கொண்டே பின்னுக்கு வாழைக்குள்ள கட்டினபடி கொண்டு போய் சங்கான சோப்பிரத்துல இறக்கினால் நான் சங்கான இருந்து யாழ்ப்பாணம் நடந்து வந்தால் நான் எனக்கு இந்த அரசியல் இவர் செய்கிற அரசியல் நடக்காது. வேறு ஏதாவது கேள்வி என்ன வேண்டாம் கேள்.
டாக்டர், உங்களோட ஃபேஸ்புக் நேரலையில வந்து சில மாற்றங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ஓ ஓ என்ன மாற்றம்னு சொல்லப்ப அந்த கொமெண்டேயா சொல்றா இல்லாட்டி
அதுக்கான காரணம் இல்லை, நீங்கள் ப்ரொஃபஷனலாக கதைக்கிறேன்னு சொல்லி தான் லைவ் போடுறீங்க.
ஓ ஓ என்னடா அப்பு இப்போ நீ இப்போ என்னடா ஜோக்கா இருக்காத கேட்டீங்கன்னா நான் நீ நாளைக்கு வா அண்ணன் கரம் விளையாடுவோம்னா நான் வந்து கரம் விளையாடுவேன். இந்த அரசியல்வாத மாதிரி இல்லை. அப்ப இவர் எல்லாருமே சொல்றேன் என்றால் இவர் என்ன இப்படி கதைக்கிறார் அப்படி கதைக்கணும், ப்ரொஃபஷனலாக கதைக்க ஒரு டாக்டரடாப்பா, எனக்கு ப்ரொஃபஷனலாக கதைக்க தெரியாது, எனக்கு தனி தனி இங்கிலீஷில் கதைச்சு ஒன்று தெரியாது. அப்போ சில சில பேர் பாராளுமன்றம் போய் இங்கிலீஷில் மட்டும் தான் கதைக்கணும், எனக்கு 3 லாங்குவேஜ் தான் கதைக்கலாம். ப்ரொஃபஷனல் வீடியோட நான் சொல்லி ஸ்டார்ட் பண்றதடா அந்த கருத்துக்கள். மற்றது ஃபன்னான போஸ்ட். நீ நாளைக்கு உனக்கு தெரியாது, நான் பேராதனையில படிக்க நாங்கள் பாஸ்கெட் பால் மச்சு போய்க்கல, பஸ் போய்க்கல சிரிச்சு கொண்டு போவோம், வேறைக்கல தோத்தாலும் சிரிச்சு கொண்டு தான் வருவாங்க. ஏன்னா அந்த பஸ்ஸை கலையாளப்பா வச்சிருக்கிறது நான். எனக்கு அந்த நகைச்சுவை இதுவும் இருக்கு. எனக்கு இவங்க நேற்று அந்த ஆட்டை அந்த வடிவேல் இந்த படம் கொண்டு அடிச்சு இவங்க போட்டாங்க ஜெஃப்னிஸ் நானே எடுத்துட்டு வச்சு அந்த ராத்துக்கு ரசிக்கிற ரசனையும் இருக்கு. என்ன வேணும்டா என்ன குத்த சொல்லப்பு, எனக்கு முதல் கல்யாணம் டிவோர்ஸ் சொல்ல சொல்லு, என்ன வேணும்னா சொல்ல சொல்லப்பு. நான் டிவோர்ஸ் எடுக்கல, அந்த பிள்ளை தான் டிவோர்ஸ் எடுத்து பிள்ளைய 10 வயசு வரைக்கும் 2.5 வயசுல இருந்து வளர்த்துருக்கேன் ராசா. இதை விட நான் என்ன செய்யணும்னு சொல்லு. இந்த சமூகத்துல ஒரு ஆம்பளையா இருந்து என்ன கிளிக்க சொல்லடாப்பா. அதுக்காண்டி இன்னொரு பொம்பளை லவ் பண்ணின உடனே அவளோட படங்களை காசு கொடுத்து பாஸ்ரீன்ற வேலை ஆனது. நேற்று வட்டக்கச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஆளை பிடிச்சிட்டான். போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தவர் இப்போ வழக்கில் போடப்படும் இன்றைக்கு நாளைக்கு. அப்ப காசை கொடுத்து அவனுக்கு கொஞ்சம் குடிக்க கொடுத்து அதுல போடுறது சரியான ஒரு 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 கேவலமான அரசியல். அதால சில நேரத்துல போத்துரா வாய டேஷ் என்று ஒன்று வந்துச்சு வெண்ணி மஞ்சனுக்கு. என்றால் எங்களுக்கும் ஒரு நானும் சாதாரண ஆள் தாண்டா, நான் ஒன்றும் எம்பியா பிறந்து வழக்கம் இல்லை, டாக்டரா பிறந்து வழக்கம் இல்லை. நான் jaffna படித்தேன், பேராதனையில படிக்கல எல்லா தூசணங்களும் சொல்லித்தான் எங்களை ரேக்கிங் பண்ணினவங்க எல்லாம் தெரியும். அப்போ 8லேருந்து 4 மணி ஹாஸ்பிட்டல் வேலைக்கு டாக்டரா வேலை செய்வேன். வெளியே வா அண்ணன் பின்னேரம் ஒரு கரமன் மச்சோண்டு இருக்கண்டு வா, ஒரு வாலிபால் மேட்ச் இருக்கண்டா, அந்த நான் டையோடையும் ஸ்டெதஸ்கோப்போடையும் போய் பாஸ்கெட் பால் மேட்ச் விளையாடல. அங்கே செருப்போட போயிட்டு தான் விளையாடணும். அந்த அப்படியும் இருக்க தெரியும், இப்படியும் இருக்க தெரியும். வேறு ஏதாவது சொல்றேன் சார்.
என்ன டாக்டர், இப்போ இதுக்கு முதல் அங்கே சந்தையில் சின்ன வாக்குவாதம் வந்து இடம்பெற்றது.
ஓமாப்பு. ஓ ஓ ஓ ஓ உண்மை நல்ல கேள்வி.
அதில் அவர் ஒரு கேள்வி ஒன்று ஜனாதிபதி தேர்தலில் நிறைய நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட் பண்ணு.
நீங்க அந்த இடத்துல நிறைய டிஷர்ட் மாட்டினா அது எல்லாமே சொன்னவர்.
ஆமாம் ஆமாம்,
அந்த இடத்துல நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு மட்டும் கேட்டீங்க, அதுக்கான பதில் கொடுக்கல.
சொல்றதுக்கு இல்லை. இன்னொரு ஆள் காய்ச்சிருந்தவர் இது என்ன பண்ணி போயிட்டார். இப்போ என்ன நான் வடிவா சொல்றேன்.
அப்ப அதை நீங்க தெளிவா சொன்னா ஓகே.
ஓ என்னடா ராசா, எனக்கு அரசியல் எதுவுமே தெரியாது, நான் சாதாரண டாக்டர் தானேடா. 38 வருஷம் நான் வாழ்க்கையில ஓட் போடலையே. அப்போ எப்ப தலைவர் செத்து போனார் ரெண்டு அறிவிச்சாங்களோ, கருணா வந்து காட்டினானோ, அப்ப நான் பேராதனையில இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 800 பேர் இப்படி இருந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் ஒரு 20 பேர் தமிழ் படியில் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன டிவியில 2008ஆம் ஆண்டு, நீங்க சின்ன படியில் அப்ப நியூஸ்ல போகுது, நீ ரஸ்தவாதி கொட்டியா பிரபாகரன் நேத்தி உணான்னு சொல்லி உங்களை எல்லாருமே கூ அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும்னு ஜோதிச்சு வேற 20 பேர் மட்டும் தான் இருக்கிறோம்டாப்பா. ஆனா ஒண்டா திண்டு ஒரே ரூம்ல படுத்திருந்த சிங்கள படிகள் கூ அடிக்கிறாங்க. பின்னுக்கு இருந்து பார்த்து கொண்டிருக்கோம். பின்னுக்கு மூலையில என்ன பார்த்து கொண்டிருக்கலாம், ஓட எல்லாம் வேணும் எங்கேயாவது. அதுக்கு பிறகு திருப்பி அடுத்த பிரேக்கிங் நியூஸ் வருது, அது பிரபாகரன் இல்லையாமண்டு. எப்படி விசில் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். 800 பேருக்குள்ள 200 பேர் இருந்து விசில் அடிக்கிறாங்க. சரிதானே? அன்றைக்கு திலத்தி ரூம் முழுக்க அடிச்சு கை காலெல்லாம் முடிக்கிறது, மேல இருந்தெல்லாம் தூக்கி போட்டாங்க, தென்னை மாடியில இருந்தெல்லாம் தூக்கி போட்டு ஒருத்தனை கால் முடிஞ்சது. சரிதானே? அந்த ராத்துக்கு இன்னொரு உணர்வு எங்கள்கிட்ட இருக்கு. யோசிச்சு பாருப்ப இந்த மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் இப்போ ஜனாதிபதி தேர்தலில் மூன்று பேர் தான் முக்கியமா நின்றவை. யாரு? சஜித், ரணில். இது ரணில் வான்னு சொன்னார். போய் கதைச்சன் ராசா. ஃபேஸ்புக்கில் போட்டேனா இல்லையா நான் போறேன்னு ஃபேஸ்புக்கில் அடிச்ச கடிதத்தை போட்டேன் ராசா. எந்த ஒரு அரசியல்வாதி போய் கதை கேட்க வச்சிருக்கான்னு சொல்லு, ரணில் செக்ரட்டரியோட போய் கதைச்சேன். அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசா இந்த ஃபோன் நம்பர் இப்போ வேணா ரெக்கார்டிங் எனக்கு வேணா போட்டு காட்டுறேன். திசாத்த நாயக்கர் ரெக்கார்டிங் இருக்கு, வேணா போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கால் பண்ணி அடுத்தது ராதாகிருஷ்ணன் எம்பி 3 பேரும் கால் பண்ணி சஜித் உங்களை விரட்டு மாட்டேன் அந்த ரெக்கார்டிங் கேட்டீங்களே நீங்கள், வாங்க வாங்கன்னு கேட்க சொல்லி நான் இதில் வேணா போட்டும் காட்டணும். ஒரு நிமிஷம் போடு. சரியா கேட்டீங்க? ரைட் ஐயா விடுங்க போ.
ஐயா மன்னிக்கணும், புத்தாண்டு
ஆமாம் ஆ ரைட் ஆ ரைட், நான் கொண்டு தரேன் ஐயா. இதில் கொண்டு தந்துட்டு போகிறேன்னா இதை காட்ட வச்சிருங்க, கொண்டு தந்துட்டு போகிறேன். கொண்டு கொண்டு சொல்லி பயிர்.
அது காரில் இருக்கிறது அங்கே பொறுப்பாளர் தனியாக.
ஓ ஓ சரி ஆ ரைட்டு சரி நான் ஆமாம் ஆமாம் சரி நான் கொண்டு தரேன் ஐயா. சரி தானே? அதுக்கு பிறகு சஜித் கால் பண்ணி சொன்னார், டாக்டர் கோயதை இன்னும் எங்கே நிற்கிறீங்க, பொடி சப்போர்ட்டே கத்து மட்டும் என்ன உங்களுக்கே தெரியும். இப்போ நான் சுண்ணாத்துல எவ்வளோ சப்போர்ட்ல நிற்கிறேன் இந்த நிற்கிற இடத்துல. அப்போ டாக்டர் ඔයා මට ඡන්දයට පොඩි සපෝට් එකක් දෙනවාද கேட்டார். அதாவது சந்தையில் இந்த சந்தையில் எலெக்ஷன்ல ஒரு சப்போர்ட் தெரியல மாட்டேன். அப்போ நான் சொல்றேன் சார்ட்ட, சார் මම තාම கவர்மெண்ட் ஜாப் එකේ ඉන්නේ, கவர்மெண்ட் ஜாப் செய்து கொண்டிருக்கேன். அப்போ எனக்கு இப்போ உங்களுக்கு ஓப்பனாக சப்போர்ட் பண்ணால் கோர்ட்டுகளால் எனக்கு நடவடிக்கை எடுக்கலாம். அதை விட எனக்கு ஏற்கனவே வழக்கெல்லாம் இருக்கு. කමන්නේ මං ගමනක් යනවා ඔයාලට පුළුවන් නම් ඇවිල්ලා කතා කරන්න. அதாவது நான் வந்து ஒவ்வொரு ஒரு ஊர் ஊரா போகிறோம் அந்த கதைக்க சொல்லி கொழும்புல இருந்து வழிகிட்டு அங்கே போயப்போ ஸ்டேஜில் ஃபர்ஸ்டாக இருக்கேன். நான் கால் பண்ணுறேன். அந்த அந்த நல்ல மனுஷன் அந்த விஷயத்தில் கால் பண்ண சொல்லுது, ஒரு டாக்டர் இந்த මේක ඉවර වෙලා, அதாவது வந்து இது முடிய எலெக்ஷன் முடிய அப்போ ஒரு லைவ் வந்து போட்டு நான் முன்னுக்கு இருந்து நான் கதைப்பேன் போய் கதைக்க அண்டாபுரம் ஆண்டவர் தன் அவரை ஜீப் பறந்துட்டு பின்னால் காரில் பின்னால் போய் பறந்துனா அண்டாபுரத்தில் விகாரையில் அவரோட காட்சி வழி என்ன இப்படி கேட்டால் நீங்கள் அப்போ எனக்கு சப்போர்ட் தரையிலுமாண்டு. அடுத்து நான் ட்ரிங்கோ போகிறேன். இரவு ட்ரிங்கோ வாரியா ராசா, ட்ரிங்கோ கைப்பமுண்டு. திருப்பி ட்ரிங்கோவுக்கு போனேன் ராசா. அங்கே போய் நின்று காய்ச்சேன். ஏன்னா யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ணணும், யாராவது ஒரு நல்ல ஜனாதிபதி வந்து ஆசைப்பட்டேன். ஆனால் ரெண்டு ஸ்டேஜில் ஏற சொன்னவர், ரெண்டாவது ஸ்டேஜில் வந்து முஸ்லீம் மக்கள் என்ன வேண்டாம்னு சொன்னவரை ரங்க சொன்னவன். நான் மானமுள்ள தவறனப்போ அப்பா இயக்கத்தில் போய் தான் செத்தவர். உங்களுக்கு தெரியும், காவல்துறையில் ராமனான்ற தெரியாத ஒருத்தருமே இல்லை. அப்போ நான் யோசிச்சேன், எதுக்காக இவ்வளவு மானம் கட்டு நான் இவருக்கு பின்னால் ஏறி தெரியணும், மக்களுக்காக ஏறுறேன்டா தமிழ் மானத்தை நான் நாசமாகக்கூடாது.
இப்போ திருப்ப சொல்றேன், அவர்கிட்ட செக்யூரிட்டி கார்ட்ட, அவர்கிட்ட சீஃப் செக்ரட்டரிட்ட, ඔබතුමා මට යන්න කියනවා නම් මම බැහැලා යනවා යන්න යාපානයට. அதாவது நீங்க இறங்க சொன்னீங்கன்னா இறங்கி போயிட்டு யாழ்ப்பாணத்துக்கு, நான் மானமுள்ள தமிழ் சொல்லி சொல்றேன். நான் அவர் பதிலே சொல்லல, இறங்கி வந்துட்டேன். அதையும் லைவ்ல போட்டு ராசா. அதுக்கு பிறகு நான் யோசிச்சேன், சரி நாங்க தமிழனா சங்குக்கு உதவி செய்ய மாட்டோம், நியாயம் தானே எப்ப நான் செய்யறது, தமிழனா சங்குக்கு உதவி செய்ய மாட்டேன். அது பிறகு சங்கண்டு ஒரு 20 நாள் தொடர்ந்து போஸ்ட் போட்டு கொண்டு வந்தேன் நான். அதுக்கு பிறகுதான் ராசா 1 கோடி சீமானிட்ட இருந்து சங்காக்களுக்கு வந்தது. சரிதானே? அந்த ரெக்கார்டிங்கும் என் ஃபோன்ல இருக்குது. அது ஹை லெவல் ரெக்கார்டிங். அங்க இருக்கிற ஒரு பெரிய நியூஸ் ரிப்போர்ட்டர். அதுக்கு பிறகு சீமான கடிதம் எல்லாம் எழுதி துரோகி என்றெல்லாம் எழுதி ஞாபகம் இருக்கிறார். எனக்கு ஒருத்தர்லையும் பயம் இல்லை. அதுக்கு பிறகு திருப்பி எங்கண்ட இப்போ ஒரு ஆள் வீட்டு கட்சியில இருந்து செக்ரட்டரி பதவியில இருந்து போறோம் எல்லாம் கடிதம் எல்லாம் கொடுத்துருக்காரு, பேர் சொல்லல. அவற்றை மகனுக்கு 37 லட்சம் எனக்கு முன்னால உங்க ஒரு ஆள் சாவச்சியில் ஒரு பொம்பளை ஒரு ஆள் பச்சைக்கார சாரி கட்டி கொண்டு கேகேஸ்ல போய் ஏதோ எல்லாம் வழக்கு போறோம்னு சொன்னாவே எனக்கு முன்னால வாக்கு முன்னாலதான் 37 லட்சம் செக் எழுதி கொடுப்பட்டது. 1 கோடி 37 லட்சம். இப்ப நான் சங்கு சப்போர்ட் பண்ணுவோம் சொல்லு. சரி, திருப்பியும் இந்த பேரதனை ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் அவ வந்து அன்றொண்டாக்கள் அடிச்சு காய்ச்சி சொல்றேன் சார். அப்ப சொல்றா, இந்த இந்தி மாண்ட ஒரு பொம்பளை இருக்கு, அவளோட கதைன்னு சொல்லி கதை கேட்க அந்த பிள்ளையே என் ரெக்கார்டிங் போகுது. அது சிங்கடத்துல இருக்கு, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. அப்போ நான் ஒரு சதம் ஒருத்தர் கேட்கல. ஆமா கேட்க போறீங்களா? இல்லை தானே? சரி, ஒரு சதம் ஒருத்தர் அவர்கிட்ட கேட்கல ராசா. அப்பவும் நான் திசாத்த நாயக்கிட்ட கேட்கிறேன், ඔබතුමා මට කියන්න මම සල්ලි ඉල්ලුවා කියලා ඕගොල්ලෝ කටින් කිව්වොත් මම මේක රෙකෝඩ් කරගන්නවා. අනේ ඩොක්ටර් ඔයා போட்டு காட்டுறேன் அப்போ තිස්ස අත්තනායකන් රෙකෝඩින් එක. අනේ ඩොක්ටර් ඔයා අපිට සත පහක්වත් ඉල්ලුවේ නෑ, 5 සතம் கூட எங்கள்கிட்ட கேட்கல, ரெக்கார்ட் பண்ணிக்கொள்ளுன்னு சொல்லி அவர் திஸ்ஸ அத்தநாயக்க சொன்ன ரெக்கார்டிங் இப்போ போட்டு காட்டிட்டே போடுறோம் உங்களுக்கு. சரிதானே? இப்போ சொல்லு, சங்கம் போயிட்டு இதுவும் போயிட்டு அதுவும் போயிட்டு இப்போ எது ஆப்ஷன் எங்களுக்கு மிச்சம் இருக்குது? ரைட், ஸ்மார்ட்டா யோசிக்கணும். இனி யார் வெளில போறான்னு சிங்களம் முழு பேரோட கதைக்கிறேன். நான் அங்க போனா இங்க இருக்கிற அதே அளவு வரவேற்பு ஹாஸ்பிட்டலில் கட்டிப்பிடிச்சு கொஞ்சம் ஸ்டாஃப்ல இருந்து எல்லாருமே. அப்ப அவங்க சொல்றாங்க டாக்டர் ஆண்ட்ரோட போய் சப்போர்ட் அதுன்னு நீ பாரு, ஆண்ட்ரோதமா இன்னே அப்படி ஆண்ட்ரோதமா தினே ஆண்ட்ரோதமா தானே, அதாவது ஆண்ட்ரோ தான் வெளில வேர் ஆண்ட்ரோ தான் போடுவேன். இப்ப நான் யோசிச்சேன், சரி வார ஒரு ஆளுக்கு போட்டா போராட்டவாதி, ஒரு வாரத்துல அவர்கிட்ட அண்ணாவும் சுட்டு செத்தா தம்பியும் சுட்டு செத்தவர், இவருக்கு போட்டா இவர் தான் வர போறார், இவருக்கே போட்டா நாளைக்கு இவரோட பாராளுமன்ற தேர்தலில் நான் கதைக்கலாம், கதைச்சிட்டு ஏதாவது செய்யலாம்னு. நான் ஜெயிலுக்கு போன அப்புறம் என்ன கண்டாக்ட் பண்ணினவ என்னை மட்டும் வர சொல்லி கேட்டவர் ஆசா. அப்ப நான் யோசிச்சேன், நாளைக்கு இவையோட போய் நான் கேட்டு வின் பண்ணிட்டேன்னு வைங்க, என்ற பேர்ல இன்னும் 3 பேர் வின் பண்ணிவினோம். பெரிய ஒரு கட்சிக்கு போனா பிறகு ராசா அங்க அவன் சொல்லுவான் ஏதாவது ஒரு நடவடிக்கை ஒன்று எடுத்தா அது ஜேபி தானே. இப்ப கரணி என்ன வந்து சொல்லியிருக்கிறா, ஜேபி கட்சியை தாண்ட வேற ஒருத்தருக்கும் அமைச்சு பதவி கொடுக்காண்டு. அது வந்து நேற்று ஒரு வீடியோட போட்டிருக்கேன். அப்போ பியூரோக்ராட்டிக் லீடர்ஷிப் அடிச்சு செய்யற லீடர்ஷிப், அதாவது ஜேபி மட்டும்தான் அமைச்சு அவங்க நச்சா தான் இந்த யாழ்ப்பாணத்துல ஏதாவது செய்யலாம். நாளைக்கு சொன்னாண்டா இது வந்து இது முழுக்க சிங்கள ஏரியா, சுண்ணாத்துல ஒரு வீட்டை கட்டு, அங்க ஒரு இங்கே ஒரு வீட்டு குடிசை தட்டு, அங்க ஒரு விகாரை கட்டு, இந்த சுண்ணா விகாரில பெண்ண பெருசா விகார எழும்பாடி நீ பார் இன்னும் 2 வருஷம் கழிச்சு சரிதானே முழுக்க உதயம் தோண்டி பக்கத்துல இருக்க ஹானி எல்லாம் பிடிச்சு காட்டுவாங்க. அப்பயே அவ்வளவு தமிழன் அவ்வளவு ஏமாத்தப்படுறான் ஒவ்வொரு முறைன்னு சொல்லி. இப்ப நான் ஜெயிலுக்குள்ள இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவற்றை மீடியா ஊடக பேச்சாளர் சொல்லி கொண்டிருக்கிறார், முள்ளிவாய்க்கால்ல நடந்த கொலை வந்து கொலை இல்லை, ஆதாரங்களை தேட விட மாட்டோம், ஐநாக்கு போக விட மாட்டேன். இப்போ நான் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் முடிவுகளை மாற்றணுமோ இல்லையோ சொல்லி போட்டேனுக்காண்டி அதே சொல்லிக்கலாம். நான் ஜோதிச்சேன், நான் சுயாதீனமாக தான் கேட்க போறேன். அது வரைக்கும் ஜோதிச்சேன், என்பிபியோட சாதுவா சேருவோமோ, மயூரனையும் என்னையும் கௌசல்யாவையும் ஒரு 4 பேரையும் எடுத்தா அவர் ஒரு 5 பேர் போட்டு நான் 4 பேர் போடுவோம்னு ஜோதிச்சேன். நான் அது பிறகு எங்களோட டேரக்டர் கால் பண்ணி சொல்றேன், நான் சுயாதீனமாக தான் சார் கேட்க போறேன் சார். கொஞ்சம் பேர் வேண்டாம் வேண்டாம். இப்போ வழக்கெல்லாம் முறுகி கொண்டிருக்கிறது காரணம் யாரும் நினைக்கிறேன். ரைட், நான் கதைக்க விரும்புகிறேன். வேற ஏதாவது சொல்ல என்னடா கேளுங்கடா. நான் பாடமாக்கி சொல்றேன் ஒன்றுமே என்ன ஏன் நீங்க ஒருத்தனை உண்மையா படபடன்னு கதைக்கிறான்டா, நான் பாடமாக்கி சொல்லல. அது நான் இழுத்து இழுத்து கதைக்கிறேன், கிடக்கிறத வாசிக்கிறேன், ஒன்றுமே செய்யல, மனசுல இருக்கிற அவ்வளோத்தையும் சொல்றேன். வேற என்ன கேட்கறேன்னா கேளு. இப்ப நீ சொல்லு, நீ என்பிபிக்கு போடுவியோ இல்லாட்டி யாழ்ப்பாணத்துல இருக்க ஒருத்தனை போடுவியோ? ரைட், ஏனண்டா அப்போ நாளைக்கு நான் போய் அவர் சொன்னார் தனிச்சிங்களை சட்டமாண்டா இதே ஏதோ அந்த டேஷ் சொல்லி வன்னி வந்து எனக்கு வந்துச்சு. அதே எழும்பி சொல்ல பாராளுமன்றத்துல முடிஞ்சா செஞ்சு வேற நீ என்ன புடிங்கி பாருங்க. பாராளுமன்றத்துல சிறப்புரிமை இருக்கு. நான் அங்க போய் ஒரு அமைச்சு பதவிக்காண்டி එතුමා කියන එක හරි ඔබතුමා කියන එක හරි අපි පොඩි ගේම් එකක් ගාමු. இந்த செல்லம் சரி வராதப்பு, இந்த செல்லம்ன்றது இந்த விளையாட்டு சரி வராது, சரிதானே? அங்கேயும் லைவ் வரும் உனக்கு. பாராளுமன்றத்துல லைவ் போடக்கூடாது எங்கேயாவது கேபினெட்ல ரூல்ஸ் இருந்தா மட்டும் தான் லைவ் போட மாட்டேன். இல்லாட்டி அப்ப அங்க முன்னால இருக்கேன் பின்னால் இருக்கேன் நித்திர லைவ்.